மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் Chozhi prasannam பார்த்து வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய ஆசை simha rashi இருக்கின்ற அனைவருடைய வாழ்க்கையிலும் நிறைந்து இருக்க வேண்டும். நிம்மதியான வாழ்வு, பிரச்சனை இல்லாத வாழ்வு அமைவதற்கு நான் எல்லாமல்ல என் தாயை பிரார்த்திக்கிறேன். அந்த வகையில் Maayan Mayam இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. இதை பார்க்கின்ற அனைவருமே மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருத்தணியில் அமைகின்ற ஒரு அற்புதமான ஆலயம். அந்த ஆலயம் அமைவதற்கான பணி நல்ல முறையில் நடந்து அதனுடைய முழுமையான புண்ணியம் சிம்மராசியிலே இருக்கக்கூடிய மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கிற அனைவரும் குடும்பத்திலையும் வாழ்க்கையிலையும் துணையாக இருக்கணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மாயன் மயனை தொடர்ந்து நீங்கள் பார்த்து வர்றது எல்லாம் வல்ல என் தாயின் ஆசையை உங்களுக்கு தரும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நவ கிரகங்களில் பார்த்தீங்கன்னா முக்கியமான கிரகங்கள்லாம் கிடையாது, எல்லா கிரகமுமே முக்கியம்தான். நமக்கு அதுவும் அது வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கும். கண்ணுக்கு தெரியாம அது இயக்கம் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சியை பொறுத்தவரை கடந்து சென்று விட்டது. குரு பயிற்சி சமீபத்தில் கடந்து சென்று விட்டது. நான் என்னை பொறுத்தவரை சூரிய பயிற்சி மாயன் மயில நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். காரணம் என்னன்னா, பிதுர்காரகன் மட்டுமல்ல, ஆத்மகாரகன் மட்டுமல்ல, ஒரு மனிதனுடைய சாப பாவங்கள் வந்து நம்முடைய வாழ்வினுடைய வெற்றியை தடுத்து விடும், நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வை தந்துவிடும். அது வராம இருக்கணும்னா சூரியனுடைய வழிபாடு. ஆண்டவனாக இருந்தாலும் கூட அவதாரம் எடுத்தாலும் அவனை வணங்கித்தான் தீர வேண்டும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த மாதம் இந்த வைகாசி மாதத்தினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் ஆகியவன் முருகனை வழிபட்ட நாள், சூரியன் குமரனை வழிபட்ட நாள் இந்த வைகாசி மாதம். முருகன் அவதாரம் எடுத்த ஒரு புண்ணியமான புனிதமான நாள் இந்த வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதம் அதனால தான் சொன்னேன், சூரியனே கந்தனை வழிபட்ட நாள். இந்த மாதம் சிம்மராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். அது மட்டும் கிடையாது, இந்த வருகின்ற இந்த மாதம் மே மாசத்தை பொறுத்த வரைக்கும் 14ஆம் தேதி சூரிய பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபத்திற்கு பயிற்சியாகின்றார். பார்த்தீங்களா, அந்த குரு பகவானும் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு தான் பயிற்சியானார். அப்ப பாருங்க, மூன்று கிரகங்கள் சிறப்பாக ஒரே இடத்துல இருக்குது. அது எங்க இருக்குன்னா, அசுரகுருவாகிய களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய இடத்திலே குருவும் வந்திருக்கின்றார், சூரியனும் வந்திருக்கின்றார். எவ்வளவு பெரிய அருமையான காலம் இந்த வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதம் இந்த சூரிய பயிற்சி சிம்மராசிக்கு எவ்வாறு இருக்கும் பார்ப்போம்.
சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த மாதம், இந்த வைகாசி மாதம் ஒரு சிறப்பு. காரணம் என்ன? மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குருவும் பெயர்ச்சியானார். அதே மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு சூரியனும் பெயர்ச்சியாகினார். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15ஆம் தேதி வரைக்கும் அவர் ரிஷபராசியிலேயே இருந்து பலனை தரப்போகின்றார். சூரியன் பலன் மற்ற கிரகங்களுடைய பலனை விட சூரியனுடைய பலன் அற்புதம். ஒரு மனிதன் எந்த சாபபாவங்கள் இல்லாமல் இருந்தாலும் மட்டுமே நிம்மதியாக வாழ முடியும். குடும்பத்துல, தொழில, வாழ்க்கையில. அதோடைய கர்த்தா யாருன்னு பார்த்தா பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். அந்த பேச்சுக்கு அவ்வளவு சிறப்புங்க. ஒரு மேகம், மேகங்கிறது வானத்துல மட்டும் இல்லை, மனசுல இந்த கவலைகளும் சந்தேகங்களும் துன்பங்களும் மேகமாக அலையடிக்கின்றது. அந்த மேக இருளை அகற்றுகின்ற சக்தி சூரியனுக்கு உண்டு. அப்படிப்பட்ட அந்த சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதம் சிம்மராசிக்கு நல்ல மாற்றத்தை தான் தரப்போகின்றார். அதைத்தான் சோழி பிரகடனம் தருகின்றது. இருந்தாலும் கூட புதனை பொறுத்த வரைக்கும் அஷ்டமசாரத்துக்கு போகின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அங்க வந்து ராகுவோடு இணைவது அவ்வளவு சிறப்பாக இல்லை. இருந்தாலும் கூட குருவின் பார்வை இந்த குரு பெயர்ச்சியில சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு பதிவதால் எந்த துன்பங்களும் துயரங்களும் பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்து விடுவீர்கள். இது ஒண்ணு போதும், இதோட சொல்லிட்டு கூட நிறுத்திடலாம். காரணம், சில சங்கடங்களும் துயரங்களும் இருந்தாலும் கூட காரணம் என்னன்னா, அந்த புதன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில புதன் சிறப்பாக அமைய வேண்டும். புதன் சிறப்பாக அமைந்தால் மட்டுமே வாழ்வில் வெற்றியை அனுபவிக்க முடியும். அந்த புதன் அஷ்டமத்துக்கு போகின்றார். அது மட்டும் கிடையாது, அங்கு ராகுவோடு இணைகின்றார். யோககாரகன் ராகுவோடு இணைவது அவ்வளவு சிறப்பாக இல்லாவிட்டாலும் கூட குருவின் பார்வை அந்த புதன் ராகுவினுடைய இணைவை பாதிப்பிலிருந்து உங்களை காத்துவிடும். அந்த வகையில பார்க்கும்போது குருவின் பார்வை உங்கள் ராசியில பதிகிறது சிறப்புங்க. குருவின் பார்வை மட்டுமா, சூரியன் மட்டுமா, களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் அற்புதமான ஒரு நிலையில் இருப்பதனால சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதம் கொடுத்து வைத்தவர்கள். இனி இழப்பதற்கு எதுவும் இல்லையே என்று கைவிரித்து நிலையில இழந்ததை திரும்ப தரக்கூடிய ஒரு அறுப்பு வாய்ப்பு. அதாவது மண்ணை இழந்தாலும் பெண்ணை இழந்தாலும் பொண்ணை இழந்தாலும் அந்த மூன்று எதையெல்லாம் இழந்தீர்களோ அதை திரும்ப தருகிற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த சூரிய பெயர்ச்சி இந்த வைகாசி மாசம் சிம்மராசிக்கு அமைகின்றது. குறிப்பா சொல்ல போனா உங்கள் ராசிநாதன் சூரியன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிற ஒரு காலகட்டம். அவரோடு தனலாபாதிபதி புதனும் இருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, குருவின் பார்வை உங்கள் ராசியில பதியுது. அது மட்டும் கிடையாது, எனவே தொட்ட காரியங்களை வெற்றி கிடைக்கும். பாருங்க, ஒரு நிகழ்வு தொடர்ந்து நடக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் சோழி பிரச்சனையில தனிப்பட்ட ஒரு கிரகத்தினுடைய நிலையை வெற்றி பலன் சொல்வது அவ்வளவு சிறப்பாக அமையாது. ஒன்று இணைவது நன்மையை தரும், ஒன்று என்பது அந்த நன்மையை தடுக்கும், ஒன்று இணைவது நன்மையை சேர்த்து தரும், ஒன்று இணைவு பாதிப்பிலிருந்து நம்மை காப்பாற்றும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரியன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற ஒரு சூழ்நிலை. அதே நேரம் அவரோடு பார்த்தீங்கன்னா தன லாபாதிபதி புதனும் இருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில குருவின் பார்வை உங்கள் ராசிகளை பதிகின்ற ஒரு அருமையான காலகட்டம் இந்த வைகாசி மாதம் சிம்ம ராசிக்கு. எனவே நீங்க தொட்ட காரியம் தொடக்கும். ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், பழைய வண்டியை மாற்றிட்டு புதிய வண்டி வாங்கணும், ஒரு திருமண யோகம், அது காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் அதிலிருந்து வந்த தடை பிரச்சனை முழு. அதாவது குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பத்திற்கு ஒரு தீர்வுன்னு சொல்ல வரேன். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பம், குடும்பத்தில் ஒரு அச்சம் கலந்த ஒரு உணர்வு, நிம்மதி இல்லாத சூழ்நிலை, பொருளாதார இழப்பு, நிறைய இழப்புகளை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில இழப்பில்லாத ஒரு நிலையை இந்த வைகாசி மாதம் சிம்மராசிக்கு தரப்போகின்றார் குருவின் பார்வை. அது மட்டும் கிடையாது, தொட்ட காரியங்களிலே நீ வெற்றி, வெளிநாடு யோகம் கிட்டுவதோடு தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்வதோடு ஒரு அரசு சார்ந்த வேலையில முயற்சி பண்ணிக்கினா அது கைகூடும். அது மட்டும் கிடையாதுங்க, நல்லது கெட்டதை புரிந்துகின்ற ஒரு தன்மையும் அவர் தருவார். யோககாரகன் செவ்வாயோடு இணைந்து சஞ்சரிக்கின்ற நேரம் ஒரு பொன்னான நேரம் என்று சொல்வேன். அது மட்டும் கிடையாது, சுக்கிரன் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் களத்திரக்காரகன் சுக்கிரன் ஒரு யோகக்காரகன், யோகத்தை தரக்கூடிய. அந்த யோகம் என்னெல்லாம் இருக்கு பாருங்க. வெறும் வண்டி வாகனம் மட்டும் இல்லை, வெறும் பேரும் புகழும் மட்டுமல்ல, ஒரு விலை உயர்ந்த ரத்தினங்களோ பொண்ணோ பொருளோ இல்லைங்க. குடும்பம், அந்த குடும்பத்துல ஒரு யோகம், இவருக்கு நல்ல யோகம்பா, எந்த பிரச்சனையும் இல்லாமல் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், அதை தரக்கூடிய ஒரு நிலையை இந்த வைகாசி மாதம் சிம்மராசிக்கு கிடைக்கும். குறிப்பா சொல்ல போனா சுக்கிரன் யோககாரன் செவ்வாயோடு இணைந்து சஞ்சரிக்கின்ற நேரம் ஒரு பொன்னான நேரம் என்று சொல்லுவேன். செவ்வாய் புரிந்து கொள்கின்ற ஒரு காரத்தன்மை, எத்தனை வேதனைகள் துன்பங்கள், நல்லது கெட்டது புரிந்து கொள்ளாமல் எத்தனை வேதனைகள், பாம்புக்கு பால் வார்த்து விட்டுப்பட்ட துன்பங்கள், பகைவரோடு அந்யோன்யமாக இருந்து அவர்களால் ஏற்படுகின்ற துன்பங்களை எல்லாம் அனுபவித்து வந்த நிலை மாறி பகைவன் உங்களை விட்டு விலகுகின்ற, பகைவன் பகைந்து பதுங்கி விலகுகின்ற ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு தரப்போகின்றார். கவலையே பட வேண்டாம். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு அடி மண்ணாவது சொந்தமாக இருக்கக்கூடிய இடம், அந்த மண்ணில் ஏதாவது பிரச்சனை இருந்தால், வீடு கட்டுவதில் பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். வாங்கிய கடனை படிப்படியாக அடைக்கின்ற ஒரு நல்ல நிலை, நீண்ட நாள் வருத்தி நோய் நீங்குகின்ற ஒரு நிலை அத்தனையும் மொத்தமாக கிடைக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, குரு பார்வை ராசியில் பதிவதனால அதன் கடுமை கொஞ்சம் குறையும். ஏன்னா சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். அது மட்டும் கிடையாதுங்க, குறிப்பாக சொல்ல போனால் உங்கள் ராசிக்கு 3, 10 அந்த இடங்களுக்கு அதிபதின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன். அவர் பார்த்தீங்கன்னா ராசிநாதனோடு இணைந்து சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கின்ற நேரம் காலம் இந்த வைகாசி மாதம் ஒரு யோகமான நேரம் என்று சொல்வேன், ஒரு யோகமான காலம் என்று சொல்வேன். குறிப்பாக சொல்ல போனோம்னா தேவகுரு கலத்திரகாரகன் சுக்கிரன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்களும் இம்மாதம் முழுவதும் உங்களுக்கு உதவியாகத்தான் இருக்க போகின்றன. திருமணம் போன்ற சுபகாரியங்கள், குடும்பத்தில் இதுவரை தடைபட்டு போன சுபகாரியங்கள் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் அதில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதற்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரம் உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு விஷயத்தை, அந்தரங்கமான விஷயத்தை அதை பிறர்கிட்ட பங்கிட்டுக்காதீங்க. நல்லது கெட்டதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல சந்தர்ப்பம் வரணும்னா அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துறதுக்கு ரெண்டு சரியா இருக்கணுங்க. ஒன்று உடல்நிலை, இன்னொன்று மனோநிலை. இதுவரை கலங்கி போன உங்கள் உடல்நிலையும் மனோநிலையிலும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். குறிப்பாக சொல்ல போனால் எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். கொஞ்சம் கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்வினுடைய வெற்றிக்கும் தோல்விக்கும் காரணம் உங்கள் நாக்கு தான் காரணம்னு சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் பேசுகின்ற வார்த்தை நல்லதாக இருந்தாலும் கூட, பிறருக்கு நன்மை தரக்கூடியதாக இருந்தாலும் கூட, அவங்களுக்கு நல்லது சொன்னால் கூட அதுவே உங்களுக்கு பகையாக இருக்கும். அதனால என்னை பொறுத்தவரை இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது சிறப்பு. தேவையில்லாத பிரச்சனைகளை மூக்கள் நுழைப்பது பிரச்சனைகளை அதிகப்படுத்தும். இரவு நேர பயணங்களை முடிந்தவரை தவிர்த்து கொள்ளுங்கள். அறிமுகம் இல்லாத மனிதர்களுடைய அந்யோன்யத்தை வேண்டாம். இதுவரை கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த, பிள்ளைகளுக்குள்ளே இருந்து வந்த அந்யோன்யம் பலப்படும். அதுக்கு காரணம் அசல் குருவாகிய சுக்கிரன். அது மட்டும் கிடையாதுங்க, உங்க பெயர், பணம் ஆகிய மூன்றையும் பெற்றுத்தரக்கூடிய கிரக நல்ல நிலையில் இருப்பதனால ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதனால நிம்மதியான ஒரு வாழ்வு இந்த வைகாசி மாதம். இழந்ததை திரும்ப பெறுவதோடு எதிர்காலத்தில் ஒரு நிம்மதியான பயமில்லாத ஒரு வாழ்வை வாழ்வதற்கு இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதம் அமையும். இருந்தாலும் கூட சூரியன் வழிபட்ட, முருகனை வழிபட்ட ஒரு புண்ணிய நாள் இந்த வைகாசி விசாகம். அது மட்டும் கிடையாது, முருகன் அழகன் அவன் பிறந்த நாளும் இந்த வைகாசி விசாகம். முடிந்தால் இந்த வைகாசி விசாகம் அன்னைக்கு காலையிலிருந்து மாலை வரை பால் மட்டும் அருந்தி முருகனை நினைத்து வழிபாடு செய்வது, அருகிலுடைய முருகனுடைய ஆலயத்திற்கு பாலாபிஷேகத்துக்கு உதவுவதெல்லாம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தருப்படும். நல்ல திருமணம் அமையவில்லையா, அந்த திருமணத்துல பிரச்சனையா, தொழில் இல்லையா, அடிமை தொழில் செய்கின்றோமா, வாங்கிய இடத்துல பிரச்சனையா, பிள்ளைகளால மன நிம்மதி இல்லையா, அத்தனையும் மொத்தமாக இந்த சூரிய பெயர்ச்சியிலிருந்து நீங்கள் நன்மை பெற வேண்டுமானால், விடுபட வேண்டுமானால், நன்மை நகர வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு அருமையான காலம் இந்த வைகாசி மாதம். இந்த வைகாசி விசாகத்தை முருகனை வழிபடுவது மிக பெரும் சிறப்பு. எத்தனையோ விரதம் இருந்துட்டேன் சாமி, ஒரு பலனும் கிடைக்கலையேன்னா கிடைக்கும் கண்டிப்பா. அதற்குரிய ஒரு பலன் நமக்கு இருந்துக்கிட்டு தானே இருக்கும். கடவுளை வழிபட்டு வீண் போனவங்க யாருமே இல்லை. நம்பிக்கை இல்லாமல் வீண் போயிருக்கலாம், கடவுளை நம்பி யாருமே வீண் போனதில்லை என்னுடைய அனுபவத்தில். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி விசாகம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையும் நல்ல யோக பலனையும் தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமைகின்றது.